என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கையின் முழு கதையையும் நான் பார்க்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும், ஒவ்வொரு சூழலிலும், ஒவ்வொரு உறவுகளிலும் நான் உன்னை வைத்திருப்பது நீ கற்றுக்கொள்ளவும் வளரவும் வேண்டும் என்பதற்காகவே. உன் வாழ்க்கையின் அடுத்த காலகட்டத்திற்கு உன்னை பக்குவப்படுத்தும் வகையில் உன்னை வடிவமைக்கவே நான் இதைச் செய்கிறேன். மேலும் எனது இந்த ஏற்பாடு நீ எங்கே இருக்கிறாய் என்பதை பற்றியது மட்டுமல்ல, நீ யாருடைய கூட இருக்கிறாய் என்பதை பற்றியதுமாகும். உன் வளர்ச்சியில் உறவுகளுக்கு பெரிய பங்கு உண்டு. பல நேரங்களில் சரியான நேரத்திலேயே நீ மனிதர்களை சந்திக்கிறாய். உன்னை முன்னோக்கி வழிநடத்தவும், உன்னை சவால்களுக்கு உட்படுத்தவும், நீ எதிர்பார்க்காத வகையில் உனக்கு ஆதரவாக இருக்கவும் அவர்கள் உதவுகிறார்கள். உன் வாழ்க்கையில் எதிர்பாராமல் வந்து உன் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்து உன் இலக்கை நோக்கி உன்னை வழிநடத்திய நண்பர்கள், வழிகாட்டிகள் அல்லது அறிமுகமில்லாதவர்களைப் பற்றி சற்று சிந்தித்துப் பார். இந்த சந்திப்புகள் வெறும் தற்செயல் அல்ல. அவை நான் மிகுந்த கவனத்துடன் ஏற்பாடு செய்த தெய்வீகச் சந்திப்புகள். உனக்கு யாரை தேவை, எப்போது தேவை என்பது எனக்கு துல்லியமாக தெரியும். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நபரும் ஒன்று உன்னை வளரச் செய்யவோ, உன்னை முன்னோக்கி நடத்தவோ, அல்லது அவர்களின் செயல்கள் மூலம் உனக்கு விலைமதிப்பற்ற பாடங்களை கற்றுக் கொடுக்கவோ நியமிக்கப்பட்டவர்கள். அதே சமயம் சில நேரங்களில் கடினமான சூழல்களிலோ அல்லது சவால்கள் நிறைந்த சூழ்நிலைகளிலோ நான் உன்னை வைக்கிறேன் என்ற உண்மையையும் நாம் உணர வேண்டும். அவற்றின் நோக்கம் புரியாத போது அவற்றை ஏற்றுக்கொள்வது உனக்கு கடினமாக இருக்கலாம். நீ கைவிடப்பட்டதாகவோ அல்லது முன்னேற வழியில்லாத நிலையில் இருப்பதாகவோ நீ உணரலாம். ஆனால் மிகவும் கடினமான தருணங்களில் கூட நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். ஆழமான வளர்ச்சி என்பது பெரும்பாலும் இத்தகைய சிரமங்களுக்கு மத்தியில்தான் நிகழ்கிறது. ஒரு விதை முளைப்பதற்கு முன்பாக மண்ணில் புதைக்கப்பட்டு இருளின் ஒரு காலத்தை தாண்டி வரவேண்டும். அதேபோல வளர்வதற்காக நீயும் சில நேரங்களில் கஷ்டங்களை சகிக்க வேண்டியிருக்கும். உன் வாழ்க்கையில் எந்த இலக்கும் இல்லாமல் வேதனையையோ அல்லது கஷ்டத்தையோ நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை சுத்திகரிக்கவும், உன் விசுவாசத்தை பலப்படுத்தவும், உனக்காக நான் ஆயத்தம் செய்துள்ள எதிர்காலத்திற்கு உன்னை தகுதியுள்ளவனாக்கவுமே நான் இந்த சூழ்நிலைகளை பயன்படுத்துகிறேன். உன் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது சுகபோகங்கள் நிறைந்த காலங்கள் உன்னை வடிவமைக்கவில்லை என்பதையும் உன் இலக்கை நோக்கி உன்னை நெருங்கச் செய்யவில்லை என்பதையும் நீ உணர்வாய். மாறாக சவால்களும் போராட்டங்களும் அசௌகரியங்களும் நிறைந்த தருணங்களே உன்னை அதிகம் பாதித்தன.
அத்தகைய நேரங்களில்தான் நீ என்னை இன்னும் ஆழமாகச் சார்ந்திருக்க கற்றுக்கொள்கிறாய். உன் சுபாவம் சோதிக்கப்படும் போதும், நீயாக தேர்ந்தெடுக்க முடியாத வகையில் வளர நீ நிர்பந்திக்கப்படும் போதும், அந்த போராட்டங்களிலே உன்னை இன்றைய உன் இலக்கை நோக்கி பக்குவப்படுத்தின என்பதை பின்னாளில் நீ புரிந்து கொள்வாய். உண்மையில் வாழ்க்கையின் நிச்சயமற்ற நிலைகள் மூலமாகத்தான் எனது தெய்வீக ஏற்பாடுகள் பெரும்பாலும் செயல்படுகின்றன. காரியங்கள் உன் கட்டுப்பாட்டில் இல்லை என்று தோன்றும் தருணங்கள் என்னை இன்னும் முழுமையாக நம்புவதற்கான அழைப்புகள். பெரிய காரியங்களைச் செய்ய உன் சூழ்நிலைகள் கச்சிதமாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் எனக்கு இல்லை. உன் பலவீனங்கள், தவறுகள் மற்றும் தோல்விகள் மூலமாகவே நான் செயல்படுகிறேன். வாழ்க்கையின் கணிக்க முடியாத தருணங்களில்தான் நீ எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே நான் உன்னை சரியாக கொண்டு சேர்க்கிறேன். ஏற்றுக்கொள்வது எவ்வளவு கடினமாக இருந்தாலும் என் திட்டம் நீ அந்த நிமிடம் பார்ப்பதை விட பெரியது. காரியங்கள் நீ எதிர்பார்க்கும் விதத்திலோ அல்லது விரும்பும் விதத்திலோ நடக்காவிட்டாலும் உன் வாழ்க்கைக்காக நான் எழுதும் பெரிய கதையின் பாகமே அவை என்று நீ விசுவாசிக்கலாம். எனவே குழப்பத்தை உண்டாக்குவதோ அல்லது உன்னால் தாங்க முடியாததோ ஆன சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் போது நீ இருக்கும் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது என்ற அறிவில் நீ இளைப்பாறலாம். நீ வெற்றியிலிருந்தாலும் அல்லது போராட்டத்தில் இருந்தாலும் உன் வளர்ச்சிக்குத் தேவையான சரியான இடத்தில்தான் நீ இப்போது இருக்கிறாய். நீ சந்திக்கும் உறவுகளும் நீ இருக்கும் சூழல்களும் நீ கடந்து செல்லும் காலங்களும் எல்லாம் உனது அழைப்பிற்கும் நோக்கத்திற்கும் உன்னை தயார் செய்யத் தெய்வீகமாக ஏற்பாடு செய்யப்பட்டவை. இதை எப்போதும் பார்க்கவோ அல்லது புரிந்து கொள்ளவோ எளிதல்ல. இருப்பினும் உண்மை இதுவே. நான் உன்னை வழிநடத்தி, வடிவமைத்து, சரியான நேரத்தில் சரியான சூழ்நிலைகளில் உன்னை கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கிறேன். நல்லதோ கெட்டதோ ஒவ்வொரு சூழ்நிலையும் உனது வளர்ச்சிக்காகவும் உனது வாழ்க்கையில் எனது நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காகவும் ஆகும். வாழ்க்கை எதிர்பாராத விதத்தில் உன்னை சவாலுக்கு உட்படுத்துகிறது. பெரும்பாலும் உன்னை சங்கடப்படுத்தும் கடினமான சூழ்நிலைகளில் கொண்டு சேர்க்கிறது. அத்தகைய தருணங்களில் ஏமாற்றமடையவோ அல்லது ஏன் இந்த துன்பங்களை கடந்து செல்ல வேண்டும் என்று சிந்திக்கவோ எளிது. இருப்பினும் போராட்டங்களுக்கு மத்தியில் நீ உணராமல் போவது என்னவென்றால், இந்த சவால்கள் உன்னை வீழ்த்துவதற்கான தடைகள் அல்ல, மாறாக அவை வளர்ச்சிக்கான வாய்ப்புகள். விதை மண்ணின் இருளில் கிடந்தால்தான் புதிய ஒன்றாய் முளைத்து வளரும் என்று சொல்வது போல, நீ யாராக உருவாக வேண்டும் என்று நான் விரும்புகிறேனோ அந்த நிலைக்கு மாற நீயும் சில நேரங்களில் கஷ்டங்களையும் அசௌகரியங்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எந்த ஒரு கடினமான சூழ்நிலையின் தொடக்கத்திலும் உனது சூழ்நிலைகளின் பாரத்தால் நீ அமுக்கப்படுவதாக நீ உணர்வது இயல்பானது. நீ தனிமைப்படுத்தப்பட்டதாகவோ அல்லது வழி தவறிவிட்டதாகவோ நீ உணரலாம். உனக்கிருந்த தெளிவும் ஒளியும் மறைந்துவிட்டதாக நீ உணரலாம். மண்ணில் ஆழமாக புதைக்கப்பட்ட விதையைப் போல உனக்கும் உன் வாழ்க்கையின் சவால் நிறைந்த தருணங்களில் ஒளி தெரியாமல் இருக்கலாம். ஆனால் காலப்போக்கில் கண்ணுக்கு தெரியாமல் சில காரியங்கள் நடக்கத் தொடங்கும் என்பதே இந்த செயல்பாட்டின் அழகு. இருள் என்று தோன்றுவது உண்மையில் மாற்றத்திற்கான வளமான மண். இந்த நிலையில் நான் செயல்படுகிறேன். நீ யாராக மாற வேண்டுமோ அந்த நிலைக்கு உன்னை வடிவமைக்க நான் இந்த சவால்களை பயன்படுத்துகிறேன். உனக்கு ஏற்படும் சிரமங்கள் உன்னை சோதிப்பது மட்டுமல்ல, உன்னை வடிவமைக்கவும் செய்கின்றன. அவை உன் சுபாவத்தை சுத்திகரிக்கின்றன, உன் பொறுமையை அதிகரிக்கின்றன, உன் விசுவாசத்தை உறுதிப்படுத்துகின்றன. எல்லாம் எளிதாகவும் வசதியாகவும் இருக்கும்போது பலமானவனாக தோன்றுவது எளிது. ஆனால் நெருக்கடிகளால் சோதிக்கப்படும்போது மட்டும்தான் உனது உண்மையான பலத்தை நீ உணர்வாய். தங்கம் தீயினால் சுத்திகரிக்கப்படுவது போல உன் இதயமும் ஆத்துமாவும் வாழ்க்கையின் அக்னி பரீட்சைகளால் சுத்திகரிக்கப்படுகின்றன. உனக்குள் மாற வேண்டிய காரியங்களை இந்த சோதனைகள் வெளிப்படுத்துகின்றன. அகந்தை, அவசரம், பயம் அல்லது பாதுகாப்பற்ற உணர்வு. வசதியான சூழ்நிலைகளில் நீ கவனிக்காமல் விட்ட இந்த அம்சங்களை மாற்ற இந்த சவால்கள் உதவுகின்றன. கஷ்டங்கள் உன் சுபாவம் சோதிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்படும் வார்ப்புகளாக மாறுகின்றன. உன் வாழ்க்கையின் மிக கடினமான தருணங்களைப் பற்றி ஒருமுறை சிந்தித்துப் பார். அந்த நேரத்தில் அவை உன்னால் தாங்க முடியாததாக தோன்றியிருக்கலாம். நீ எப்படி அதை தாண்டுவாய் என்று நீ வியந்திருக்கலாம். ஆனால் காலம் கடந்தபோது அந்த அனுபவங்கள் உன்னில் ஏற்படுத்திய மாற்றங்களை நீ உணரத் தொடங்கியிருப்பாய். நீ எதிர்பார்க்காத விதத்தில் நீ வளர்ந்தாய். ஒருவேளை நீ அதிக பலமுள்ளவனாக, அதிக கருணையுள்ளவனாக அல்லது என் திட்டத்தில் அதிக விசுவாசம் உள்ளவனாக மாறினாய். உன் விசுவாசம் ஆழமானது. உனக்குள் அப்படி ஒரு பலம் இருப்பதாக நீ அறியாத பலத்தை நீ கண்டறிந்தாய். கடினமான இந்த நேரங்களில்தான் நாம் யார் என்றும் நம்மால் என்ன செய்ய முடியும் என்பது பற்றிய நமது அறிவு விரிவடைகிறது. இந்த காலங்கள் வேதனை மிக்கவை என்றாலும் அவை உனது வளர்ச்சியின் தருணங்கள். கணிக்க முடியாத விதத்தில் உன் விசுவாசத்தை பலப்படுத்தவும் சவால்களால் முடியும். எல்லாம் நன்றாக நடக்கும்போது சொந்த திறமைகளில் விசுவாசம் வைப்பது எளிது. உனது வாழ்க்கை உனது கட்டுப்பாட்டில் இருப்பதாக உனக்கு தோன்றும். ஆனால் உனது திறமைக்கும் கட்டுப்பாட்டிற்கும் அப்பாற்பட்ட ஒரு சவாலை எதிர்கொள்ளும்போது நீ என்னை இன்னும் அதிகமாகச் சார்ந்திருக்க தூண்டப்படுகிறாய். இந்த போராட்டத்தின் தருணங்களில்தான் நீ என்னை முழுமையாக நம்பவும் உனது பயத்தையும் கவலைகளையும் என்னிடம் ஒப்படைக்கவும் கற்றுக்கொள்கிறாய். வாழ்க்கையில் நீ தனியாக நடக்க வேண்டியவன் அல்ல என்பதை நீ உணர்வாய். சுற்றியும் இருளாக இருந்தாலும் மலைகளை நகர்த்தக்கூடிய விசுவாசத்தின் பலத்தை நீ கண்டடைகிறாய். கஷ்டங்களின் காலங்களில் உனது வாழ்க்கை உனது சூழ்நிலைகளால் அல்ல, மாறாக என்னுடனான உனது உறவால் தான் தீர்மானிக்கப்படுகிறது என்று நீ நினைவுபடுத்தப்படுகிறாய்.
மண் தன்னை ஊட்டும் என்று விதை நம்புவது போல, உனது சவால்கள் உன்னை பலப்படுத்தவும் வரவிருப்பவைகளுக்காக உன்னை தயார் செய்யவும் நான் பயன்படுத்துவேன் என்று நீ நம்ப வேண்டும். உன் வாழ்க்கையில் இப்போது நடப்பது என்னவென்று உனக்கு புரியாவிட்டாலும், நான் அதை உன் நன்மைக்காகவே பயன்படுத்துகிறேன் என்பதை அறிந்து நீ ஆறுதல் அடையலாம். பெரிய ஒன்றிற்காக நான் உன்னை தயார் செய்கிறேன். உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு தேவையான பலத்தையும் ஞானத்தையும் தாங்கும் சக்தியையும் நான் உனக்கு தருகிறேன். மேலும் சவால்கள் உன்னில் மனிதாபிமானத்தையும் கருணையையும் வளர்க்கின்றன. நீ கஷ்டங்களை அனுபவிக்கும்போது மற்றவர்களின் வேதனைகளை புரிந்து கொள்ளும் ஆழமான ஆற்றல் உனக்கு கிடைக்கிறது. உன் போராட்டங்கள் மற்றவர்களின் வேதனையில் அவர்களோடு நடக்கவும் உனது அனுபவத்திலிருந்து அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கவும் உன்னை தகுதியுள்ளவனாக்குகிறது. அப்படி உனது சவால்கள் மற்றவர்களோடு இணையவும் ஒருவருக்கொருவர் சுமைகளைச் சுமக்கவும் இணைந்து வளரவும் ஒரு வழியாக மாறுகிறது. வளர்ச்சி என்பது எப்போதும் ஒரு நேர்கோட்டில் நடப்பதல்ல என்பதை நீ நினைவில் கொள்ள வேண்டும். சில கஷ்டங்கள் முடிவில்லாதது போல உனக்கு தோன்றும். உனக்கு ஏற்படும் முன்னேற்றம் உடனடியாக தெரியாமல் இருக்கலாம். நீ முன்னால் இரண்டடி வைக்கும்போது ஓரடி பின்னால் போனாலும் போகலாம். சந்தேகங்களும் நிச்சயமற்ற நிலையும் ஏற்படலாம். ஆனால் பலன் தெரியாவிட்டாலும் நான் செயல்படுகிறேன் என்று நீ விசுவாசிக்க வேண்டும். ஒரு செடி வளர நேரம் எடுப்பது போல உனது ஆவிக்குரிய மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் பொறுமையும் விடாமுயற்சியும் அவசியம். விதை ஒரே இரவில் முளைக்காது, நீயும் அப்படியே. ஆனால் சரியான நேரத்தில் உன்னில் நான் செய்யும் செயல்கள் பலன் தரும். மேலோட்டமாகச் சொன்னால், நான் உன்னை எதற்காக படைத்தேனோ அதன் முழுமையை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகளே இந்த சவால்கள். அவை உனது பலத்தையும் பலவீனத்தையும் வெளிப்படுத்துகின்றன, உனது விசுவாசத்தைச் சோதிக்கின்றன, உனது சுபாவத்தை மேம்படுத்துகின்றன. இறுதியில் நான் உனக்காக வைத்த இலக்குகளை நிறைவேற்ற உன்னை அவை தகுதியுள்ளவனாக்குகிறது. எனவே அடுத்த முறை ஒரு கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்ளும்போது அதை ஒரு தடையாக அல்ல, வளர்ச்சிக்கான ஒரு வாய்ப்பாக பார்க்க முயற்சி செய். வேதனையிலோ அல்லது அசௌகரியத்திலோ கவனம் செலுத்துவதற்கு பதிலாக, அந்த நிமிடம் நான் உன்னை என்ன கற்றுக் கொடுக்க முயல்கிறேன் என்று உன்னிடமே கேள். உன்னில் எதை நான் சுத்திகரிக்கிறேன்? நான் எவ்வாறு உனது விசுவாசத்தை பலப்படுத்துகிறேன்? நான் உன்னை படைத்த அந்த உருவத்திற்கு மாற உனது எந்த பகுதி இப்போது வடிவமைக்கப்படுகிறது? வெளிச்சத்தை கண்டடைய விதை இருளை பிளந்து கொண்டு வர வேண்டும். அதேபோல என் திட்டத்தின் முழுமையை அனுபவிக்க நீயும் வாழ்க்கையின் கடினமான தருணங்களை கடந்து வர வேண்டும். சவால்கள் உன் கதையின் முடிவல்ல, அவை ஒரு புதிய தொடக்கம், சிறந்த ஒன்றின் தொடக்கம். உன் சுபாவம் வளரும், உன் விசுவாசம் பலப்படும், உன் எதிர்காலம் வடிவமைக்கப்படும் மண் அதுவே. வாழ்க்கை பயணத்தில் நம்மை சோதிக்கும் தருணங்கள் பல நேரங்களில் உண்டாகின்றன.
ஏன் இத்தகைய சோதனைகள் என்று நாம் சிந்திக்கலாம். இருப்பினும் உற்று பார்த்தால் இந்த கடினமான காலங்கள் இலக்கற்றவை அல்ல என்று நமக்கு தெரியும். ஒவ்வொரு நிமிடமும் உனது போராட்டங்கள் கூட உன்னை சுத்திகரிக்கவும் வடிவமைக்கவும் உனது வாழ்க்கையில் எனது அழைப்பிற்கு உன்னை தயார் செய்யவுமே நான் பயன்படுத்துகிறேன். தங்கம் சுத்திகரிக்கும் முறை போல உனது சோதனைகள் உனது இதயத்தை சுத்திகரிக்கவும் உனது தாங்கும் சக்தியை அதிகரிக்கவும் வரவிருப்பவைகளுக்காக உன்னை தகுதியுள்ளவனாக்கவும் செய்கின்றன. வேதனை நிறைந்ததாக இருந்தாலும் ஒவ்வொரு சவாலும் உனக்காக நான் வைத்திருக்கும் பெரிய காரியங்களுக்கான தயாரிப்பு ஆகும். தங்கம் சுத்திகரிக்கப்படும் போது மிகவும் கச்சிதமாக இருக்க வேண்டும். அதன் மேல் நனைக்கப்படுவதற்கான நார்பிரிந்த மண் சுத்திகரிக்கப்பட்டுள்ளது. சுத்திகரிக்கப்பட்ட தங்கத்தை மற்றும் மணமாக்குவதற்கான வழிமுறை விவரங்களை உனக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நீ அந்த கருவியை அணைத்து வைத்துள்ளாய். நீ நனைக்கப்பட்ட தங்கத்திலிருந்து சுத்திகரிக்கப்பட்ட தங்கத்தை மற்றும் மணமாக்குவதற்கான வழிமுறைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். இதை நான் உனக்கு காண்பிக்கிறேன். தங்கம் சுத்திகரிக்கப்படும் விதம் நான் உன் வாழ்க்கையில் எவ்வாறு செயல்படுகிறேன் என்பதற்கு ஒரு உதாரணம். தங்கம் அதன் தூய வடிவில் கிடைப்பதில்லை. அது கண்டெடுக்கப்படும் போது அதில் மாசுக்கள் கலந்திருக்கும். தங்கத்தை மதிப்புமிக்கதாக்க அது கடுமையான வெப்பத்தை கடந்து செல்ல வேண்டும். தீ தங்கத்தை உருக்குகிறது, மாசுக்களை நீக்குகிறது. சுத்திகரிப்பிற்கு பிறகு எஞ்சியிருப்பது வலிமையானதும் விலை மதிப்பற்றதுமான சுத்தமான தங்கம். அதேபோல வாழ்க்கையின் அக்னி பரீட்சைகளும் ஏமாற்றங்களும் சவால்களும் உன் இதயத்திலுள்ள மாசுக்களை உருக்கி அகற்ற நான் அனுமதிக்கிறேன். பயம், பெருமை, சந்தேகம், மன்னிக்க மனமில்லாமை, உன் வளர்ச்சிக்கு உதவாத இவை அனைத்தும் கடினமான நேரங்களில் வெளிப்பட்டு நீக்கப்படுகின்றன. அக்னி மூலம் தங்கம் விலைமதிப்பற்றதாக மாறுவது போல நீயும் விசுவாசத்தோடு சோதனைகளை வெல்லும்போது அதிக வலிமையுள்ளவனாகவும் மதிப்புமிக்கவனாகவும் மாறுகிறாய். உனது சோதனைகள் உனது சுபாவத்தை சுத்திகரிக்க உதவுகின்றன. கடினமான நேரங்களில் கடந்து செல்லும் போது நீ உன்னை பற்றியே புதிய காரியங்களை கண்டறிகிறாய். உனது பலவீனங்களையும் பாதுகாப்பற்ற உணர்வுகளையும் நீ உணர்கிறாய். நீ வளர வேண்டிய பகுதிகளை இந்த தருணங்களில் நான் சுட்டிக்காட்டுகிறேன். உனது அவசரம் அல்லது சுயநலம் அல்லது விசுவாசமின்மையை எதிர்கொள்ள உனது கடினமான போராட்டங்கள் உன்னை நிர்பந்திக்கின்றன. ஆனால் உன்னை தண்டிக்க நான் இதை செய்யவில்லை. மாறாக உன்னை குணமாக்கவும் சுத்திகரிக்கவும் உன்னை வடிவமைக்கவுமே செய்கிறேன். இந்த சோதனைகள் உன்னை உடைக்க அல்ல, மாறாக உன்னை அதிக வலிமையுள்ளவனாகவும் கருணையுள்ளவனாகவும் என்னை போன்றவனாகவும் மாற்றவே.